ஓம் சக்தி. ராமநாதபுரம் மாவட்டம் வாணி போக்குவரத்து போக்குவரத்து நகரை சார்ந்த கண்ணன் தீபா தம்பதிகள் திருமணமாகி ஏழு வருஷம் ஆகுது. நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டிலிருந்தபடியே மஞ்ச துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி வேண்டி வச்ச அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல நம்ம ஆலயத்தை தேடி வர முடியாத பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவை மஞ்ச துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வீட்டில இருந்தபடி அம்மா சேலத்து மகமாயி எனக்கு வரத்தை கொடுன்னு வேண்டி வைங்க. வேண்டி வச்சீங்கன்னா இதே போல நூற்றுக்கணக்கான தம்பதிகள் அமாவாசைக்கு கும்பப்படையலுக்கு வராம பச்சை பயிர் சாப்பிடாம காணிக்க மட்டும் வீட்டில் இருந்தபடியே முடிஞ்சு நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு அம்மா மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. யூடியூப்ல பாக்குறோம் அப்படின்னு இல்லாம நம்பிக்கையோட இத்தனாயிரம் பேத்துக்கு நீ மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்க, என்னால உன் ஆலயத்தை தேடி வர முடியல, அவ்வளவு தொலைவில இருந்து நான் மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறேன் தாயே எனக்கு வரம் கொடுன்னு கேட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி அவ்வளவு தொலைவில இருந்து அம்மாவை நினைச்சு சேலத்து சமயபுரம் மாரியம்மா எனக்கு வரம் கொடுன்னு வேண்டி முடிஞ்சு வச்சாங்க. அம்மா அவங்க வேண்டுதலுக்கு செவி சாய்த்து அழகான ஆண் வாரிச வரமாக கொடுத்திருக்காங்க. இவங்களை போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டுதான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.